என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
காரைக்காலில் மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணிக்கான தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசியல் குழு மாநில செயலாளர் அரசு வணங்காமுடி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவரும் காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன், கட்சியின் முதன்மை செயலாளர் தேவ பொழிலன், அமைப்பு செயலாளர் அமுதவன், பொருளாளர் தமிழ்மாறன், அரசியல் குழு மாநில துணை செயலாளர் பொன் செந்தமிழ்ச்செல்வன், செல்வ சுந்தரம், அரவரசன், காரைக்கால் தெற்கு தொகுதி செயலாளர் கலைவாணன், தொகுதி செயலாளர்கள் தமிழரசி, விடுதலை கடல், வல்லவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதசார்பின்மை காப்போம் பேரணியின் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. வடக்கு மாவட்ட செயலாளர் வேல் பழனியம்மாள் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இப்பொதுக்கூட்டத்தில் மண்டலத்துறை செயலாளர், மாவட்ட செயலாளர், தலைமை நிலை செயலாளர்கள் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், மக்களிடையே அது தொடர்பான பிரச்சாரங்களை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை ஒருங்கிணைக்க சொன்னதனுடைய எதிரொலியாக இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சங்கராபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் வேல் பழனியம்மாள் அவருடைய தலைமையில் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. தீர்மானங்கள் தொடர்பான விளக்கங்களை, தீர்மானம் தொடர்பான செய்திகளை மக்களிடம் பரிமாறியிருக்கிறோம்.
சார், அதிமுக வந்து தலைவர் thirumavalavan வந்து விமர்சிக்கிறதே கிடையாது. ஆனால் அவர் கூட அவங்க கூட கூட்டணி வைக்கிறதால விமர்சிக்கிறது இல்லையா? பாஜக கூட கூட்டணி வைக்கும்போது அவரை மட்டும் தலைவர் ஏன் விமர்சிக்க மாட்டேங்கிறாரு?
நேற்று நீங்கள் செய்தி பார்க்கலன்னு நினைக்கிறேன் நான். நேற்றைக்கு கூட பேசியிருக்கிறார். நேற்றைக்கு ராணிப்பேட்டையில் நடைபெற்ற இதே போன்ற தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை விமர்சனங்களை முன்வைக்கிறதுன்றது ரெண்டு செய்தி. ஒன்று வந்து விமர்சனங்களை சொல்லணுன்றதுக்காக சொல்லக்கூடிய தலைவர் அல்ல தலைவர் எழுச்சி தமிழர். நியாயமான விமர்சனங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லா நேரத்திலையும் எடுத்து சொல்வார். ஏற்கனவே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்த சில கருத்துக்கள் தொடர்பாக நேற்றைக்கு கூட அந்த கூட்டத்தில் பதிலளித்திருக்கிறார். யார் மீதும் விமர்சனங்களை முன்வைப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தயங்கியதில்லை. ஆனால் அந்த விமர்சனம் முன்வைக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலை இருந்தால் தான் ஒப்புக்கு வந்து அரசியல் பரபரப்புக்காகவோ அல்லது வந்து அரசியல் ரீதியான செய்திகளை உருவாக்க வேண்டும். இன்றைக்கி வந்து ஒரு அது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. கண்டென்ட் கொடுக்குறோன்ற பேரில் வந்து எதையாவது பேசணுன்ற நிலையில் இன்றைக்கல்ல என்றைக்குமே அரசியல் செய்யக்கூடிய தலைவர் அல்ல எழுச்சி தமிழர்.
தொடர்ந்து வந்து த தலைவர் thiruma வந்து கூட்டணியிலையும் பங்கு ஆட்சியிலையும் பங்குன்னு சொல்லிட்டு நிறைய கூட்டத்தில் நம்ம தலைவர்கள் மாவட்ட செயலாளர்களை பேசி வராங்க. சப்போஸ் வருவ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட கூட்டணி வச்சு ஜெயிச்சா நம்ம கட்சிக்கான அங்கீகாரம் கிடைக்குமா? அதில் கூட்டணி ஆட்சி பங்கு பண்ணுவீங்களா இல்லை எப்படி சார்?
இல்லை, இது தொடர்பான விளக்கங்களை தலைவர் சொல்லியிருக்கார். ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு கட்சியினுடைய முன்னெடுப்பு அல்லது அதனுடைய நிலைப்பாடு என்பது வந்து அதை சொல்கிறோன்னா அதை நிறைவேற்றுவதற்கான செயல் திட்டத்தின் அடிப்படையில் செயல்படும். அது இந்த தேர்தலே நடந்துடும் இல்லை அடுத்த தேர்தல் நடந்துடும் இல்லை. இப்போ ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை கொள்கைகள் வந்து ராமர் கோயிலை கட்டணும், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும், காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்யணும்லாம் இருந்தது. அந்த நிலையிலும் கூட வந்து அவங்க வந்து திமுக போன்ற கட்சிகளோடு கூட்டணி வச்சு தேர்தலில் போட்டிட்டாங்க. அந்த தேர்தலில் அதை பற்றி அவங்க எதுவுமே பேசலை. அது தொடர்பாக நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம்னு கையெழுத்து போட்டு தான் வந்து கூட்டணியை வச்சாங்க. அப்போ அன்றைக்கி வந்து யாரும் போய் என்ன நீங்கள் அந்த கொள்கையெல்லாம் ட்ராப் பண்ணிட்டீங்களா விட்டுட்டீங்களான்னு யாரும் கேட்கல. காரணம் என்னென்னா அது அவங்களுடைய கொள்கை, அதற்கான செயல் திட்டத்தை வந்து வகுப்பாங்கன்றது ஒரு புரிதல் தான். அந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கான செயல் திட்டம் நிரந்தர செயல் திட்டம் அல்லது தொலைநோக்கு பார்வை கொண்ட செயல் திட்டம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது ஏதோ வந்து தனிநபருக்கான ஆட்சி பங்கு தனிநபருக்கான அதிகாரத்தில் பங்கு என்பதை விட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான முழுமையான ஆட்சி அதிகார பகிர்வாக இருக்கணுன்றது தான் அதோட நோக்கம். அது அடிப்படையில் செயல்படுவோம். கூட்டணி தொடர்பாகவும் கூட்டணி ஆட்சி தொடர்பாகவும் வரக்கூடிய தேர்தலில் என்ன நிலை என்பதெல்லாம் தலைவர் எழுச்சி தமிழர் அவர் தனிப்பட்ட செய்தியாளர் சந்திப்பிலையும் பேசியிருக்காரு, பல தொலைக்காட்சிகளுடைய நேர்காணலையும் சொல்லியிருக்காரு. இந்த தேர்தலை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்கின்ற ஒரு கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். அவர் ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கின்ற பொழுது எனக்கு தனியாக கருத்து இருக்க முடியாது. அவருடைய கருத்து தான் என்னுடைய கருத்து.
சார், பிரதமர் பிரதமர் பங்கேற்ற மேடையில் வந்து thirumavalavan வந்து பங்கேற்றிருக்காரு. இது வந்து அரசியல் வரலாற்று ஒரு திருப்புமுனை அமைன்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி சொல்லிருக்காரு. அதிமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சொல்லிருக்காரு.
யார் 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 கலந்துக்கிட்ட மேடம்?
அதாவது சார், தொடர்ந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரியலூர் மாவட்ட கூட்டத்தில் வந்து தலைவர் thiruma வந்து பாஜகவை எதிர்க்கும் போது பிரதமர் மோடி கூட ஒரே மேடையில் அமர்ந்து இருக்கிறதுக்கு வந்து செந்தில்குமார் அது செந்தில் பாலாஜி சொன்னார் இல்லைங்களா, அந்த கருத்தை பற்றி பேசுங்க.
ஆமாம், இல்லை, அதாவது அரசியல் ரீதியான முடிவு இல்லை அது. நீங்கள் வந்து அவர் வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக இருக்கார். அரியலூரில் இருக்கக்கூடிய அவருக்கு வாக்களித்தவர்களுக்கும் அவர் எம்பி தான், பிஜேபியில் இருக்கவங்களுக்கும் அவர் எம்பி தாங்க, அதிமுகவில் இருக்கவங்களுக்கும் அவர் எம்பி தான். பிரதமர் மோடியும் வந்து வெறுமனே பாஜக காரங்களுக்கு மட்டும் பிரதமர் கிடையாது.
அவர் பிரதமர் என்கின்ற நிலையில் ஒரு அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். அது வந்து அவங்க கட்சியினுடைய நிகழ்ச்சி கிடையாது, அவங்க கட்சியினுடைய ஏற்பாடு கிடையாது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது என்பது வெகு இயல்பானது. நீங்கள் வந்து சில நேரங்களில் வந்து அரசியல் நாகரிகம் இல்லாமல் சிலர் வந்து புறக்கணிக்கக்கூடிய நிலையில இருக்கும். அவர் வந்து அரசியல் நாகரிகம் கருதி அந்த அது வந்து அந்த மக்களுக்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. அது அவரை எம்பி அங்கே வந்து உட்கார வைக்கிறாங்கன்னா அந்த மக்களுடைய பிரதிநிதியாக அங்கே போய் உட்கார்றாருன்னு போது அதை புறந்தள்ள முடியாது. எல்லோருக்குமான பிரதிநிதி என்பது அந்த வகையில் தான் அதை கலந்து கொண்டிருக்காரு. அது தொடர்பான விளக்கத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. இதுதான் விளக்கமே. இதில் வந்து ஒரு பெரிய அவர் என்ன கலந்துக்கிட்ட ஒரு அரசியல் கூட்டத்தில் கலந்துக்கிட்டார் இல்லை. இது இது அரசியல் நாகரிகத்தின் ஒரு இது. எழுச்சி தமிழரை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே அரசியல் நாகரிகத்தை கடைபிடிக்கிறதுல முதன்மையில் இருப்பார். உங்களுக்கு தெரியும், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் இருந்த பொழுது கூட மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் அன்றைக்கி நாங்கள் எதிர்கூட்டணியில் தான் இருந்தோம், திமுக கூட்டணியில் தான் இருந்தோம் அன்றைக்கும் இன்றைக்கி இருக்க மாதிரியே. ஆனால் முதல்ல அவர் தான் போனார், போய் மருத்துவமனையில் போய் பார்த்துட்டு வந்தார். அதனால் அப்படி தான் நம்ம இதை பார்க்கணுமே தவிர இதுக்கு எந்த
சார், திமுகவில் இருக்கிற கட்சியிலே வந்து கூட்டணி கட்சியிலே மிக பலம் வாய்ந்த கட்சியாகவும் மையமாகவும் இருந்து ட்ரெண்ட் செட்டராகவும் இருக்கிறார் thiruma. அப்படி இருக்கிற சூழ்நிலை வந்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிக எண்ணிக்கையான சட்டமன்ற தொகுதியில் இது விசிக முன்னிறுத்துமா எப்படின்னு
ரொம்ப இயல்பானது தானே. நீங்கள் வந்து எந்த சூழல்லையும் நீங்கள் வந்து கட்சிக்கான இடங்கள் அதிகமாக வேணுன்றது வந்து முன்னிறுத்துறது தானே ஒரு தலைமையினுடைய அடிப்படை பணியாக இருக்கும். அதிலலாம் வந்து எந்த வகையிலும் இருக்கா. ஆனால் அவர் சொல்லியிருக்கிறது மாதிரி எல்லாவற்றையும் கடந்து நீங்கள் எப்போவுமே வந்து ஆங்கிலத்தில் ஒரு சொற்றொடர் இருக்குது, இந்த லார்ஜர் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் the பீப்புள்னுவாங்க. மக்களுடைய நலனை வந்து முன்னிறுத்தி தான் வந்து நம்ம வந்து சில முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலை இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலை வருகின்ற பொழுது அவர் சொல்லியிருக்க மாதிரி இன்றைக்கி மதசார்பற்ற ஒரு நாடாக இந்தியா இருக்கணுன்றது அந்த நிலையில் மதசார்பற்ற நாடாக இந்தியா பாதுகாக்கணுன்ற நிலையில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒரு கூட்டணியாக இருக்கும். அதை வந்து லார்ஜர் இன்ட்ரெஸ்ட்டாக நாங்கள் பார்க்கமே தவிர இதுவும் எங்கள் இன்ட்ரெஸ்ட் தான், இதுவும் இன்ட்ரெஸ்ட் தான், அதுவும் இன்ட்ரெஸ்ட் தான். பட் லார்ஜர் இன்ட்ரெஸ்ட் வந்து நாட்டினுடைய நலன், அந்த நிலையிலிருந்து தான் அவர் முடிவெடுப்பார்.
சார், விசிகா தலைவர் thiruma விசிகா தலைவர் thirumavalavan வந்து இந்த தமிழ்நாட்டோட முதல்வர் ஆகிறதுக்கு அனைத்து உரிமையும் உண்டு, அவருக்கு அனைத்து தகுதியும் உண்டுன்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் சொல்லிருக்காரு.
சார், எஸ்சி
சமீபத்தில் ஒரு மேடையில் சொல்லிருக்காரு.
உண்மைதானே அது? அதில் ஒன்றும் இல்லையே, அவருக்கு எல்லா தகுதியும் இருக்குது தானே. நீங்கள் வந்து அது அது இதையும் நேற்று கூட்டத்தில் கூட அவர் பேசினார், அவர் பதிவு செஞ்சுருக்காரு. என்ன எதுக்கு நீங்கள் வந்து தே ரொம்ப அல்பமாக வந்து துணை முதலமைச்சர்ன்றீங்க, ஏன் எனக்கு முதலமைச்சர் ஆகக்கூடிய தகுதி இருக்குன்னு அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் ஒரு இதுக்காக சொன்னார், அந்த அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி. ஆனால் அது உண்மை தானே. அது வந்து எல்லா வகையிலும் அவர் வந்து தகுதி படைத்தவர் தானே. முதலமைச்சர் ஆகிறதுக்கு தகுதி என்ன வேணும்? நேர்மையாக இருக்கணும், அரசியல் புரிதல் வேணும், நாட்டுடைய நலன் பற்றி தெரியணும், இல்லை மக்களுடைய பிரச்சனைகள் தெரியணும். இது எல்லாமும் தெரிந்த தலைவர் தானே அவர். அரசியல் ரீதியான வரலாற்று தரவுகள் தெரியும் அவருக்கு. ஏன்னா எந்த மாதிரியான முடியும், ஏன்னா கடந்த காலங்களில் அரசை வழிநடத்தக்கூடிய நிலையிலேயே பல ஆலோசனைகள் சொன்னவர். ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்பொழுது என்எல்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய என்எல்சியினுடைய பங்குகளை வந்து மத்திய அரசு மு விற்க முன் வந்த பொழுது அதை வந்து விற்கக்கூடாதுன்னு எல்லாம் போராட்டம் பண்ணாங்க. அப்போ ஃபஸ்ட்டு எழுச்சி தமிழர் தான் சொன்னார், மத்திய அரசு விற்கட்டும் பங்குகளை, மாநில அரசே அதை வாங்கட்டும்னு சொன்னார். அதுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்களும் அந்த முடிவை தானே எடுத்தாங்க. இந்த ஏழு புள்ளி அஞ்சு சட்டத்தை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்த பொழுது திமுகவும் சொன்னாங்க. அவங்க சொல்கிறதுக்கு போதே வந்து அதுக்கு அன்றைக்கு காலையிலேயே வந்து தலைவர் எழுச்சி தமிழர் சொன்னார், இதுக்கு வந்து நீங்கள் வந்து கவர்னர்கிட்ட கையெழுத்து வாங்க வேண்டியதில்லை, இதுக்கு ஒரு ஜிஓவே போதும், கடந்த காலங்களில் ஜிஓ போட்டிருக்கேன். அப்போ இது போன்ற புரிதலும் தகுதியும் திறமைப்படுத்த அவருக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. திரு தினகரன் அவர்கள் வந்து அதை வந்து சொன்னதுக்கு நன்றி சொல்லலாம். இப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு உண்மையை சொல்லியிருக்காருன்னு நினைக்கலாம்.
அது கூட்டணிக்கான அச்சாரமா சார்?
அவர் வந்து ஒரு தலைவரை பற்றி ஒரு மதிப்பீடு சொல்லியிருக்கார். ஒரு மதிப்பீடு என்பது இப்போ நீங்கள் நாங்கள் எதிர்நிலையில் இருக்க தலைவரை பற்றி ஒரு கேட்குறீங்க, அந்த தலைவர் எப்படின்னு அவரை பற்றி ஒரு மதிப்பீடு சொல்லும்பொழுது அந்த மதிப்பீடே வந்து ஒரு உறவாக மாற வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லைல்ல.
சார், எஸ்சி எஸ்டிக்கான ஃபண்டு வந்து கடந்த அதிமுக ஆட்சியிலும் சரி திமுக ஆட்சியிலும் சரி முழுமையாக செலவு பண்ணப்படாத மீண்டும் திருப்பி அனுப்பப்படுகிறதா பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு.
இல்லை, அது வந்து நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அது எப்போ என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா அது ஒரு ஒரு ஆர்டிஐ போட்டது வந்து அதிமுக ஆட்சி காலத்தில். இன்னொரு தகவலையும் சொல்கிறேன், இது தொடர்பாக சட்டமன்றத்திலேயே நான் கேள்வி எழுப்பியிருக்கிறேன். என்னுடைய கேள்விக்கு அன்றைக்கு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்த கழவி செல்வராஜ் அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. அது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற அந்த திருப்பி அனுப்பப்பட்ட நிதி தொடர்பான ஒரு ஆர்டிஐ மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு தம்பி கார்த்திக் என்றவர் போட்டிருந்தார். அதற்கு வந்து தமிழ்நாடு அரசு விளக்கம் கொடுத்திருக்கிறது. இனி வரும் காலங்களில் அந்த மாதிரியான நிலை வரக்கூடாதுன்றனால தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து ஒன்றை வலியுறுத்தி வந்தோம். எஸ்சி எஸ்டிக்கான இந்த சிறப்பு உட்கூறு நிதி செலவு செய்வதற்கான சட்டம் வேணும்னு சொன்னால் இன்றைக்கு அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் அது அது அத்தகைய நிலை ஏற்படாது என்பதாக பார்க்கிறோம்.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே வத்திராயிருப்பு முத்தாளம்மன் பேருந்து நிலைய திடலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் பிரியதர்ஷினி, மைய மாவட்ட செயலாளர் சந்திரன், கிழக்கு மாவட்ட செயலாளர் இனியவன், சிவகாசி மாநகர் மாவட்ட செயலாளர் செல்வியன் ஏசுதாஸ் ஆகியோர் தலைமையில் ஒருங்கிணைந்த விருதுநகர் மாவட்ட மதசார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணி தீர்மானங்கள் விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில துணை செயலாளர் கலைவேந்தன், மண்டல செயலாளர் முருகன், தொகுதி செயலாளர் தர்மர், கொள்கை பரப்பு செயலாளர் திரைப்பட இயக்குநர் சி பி சந்தர் மற்றும் பாண்டியம்மாள், முன்னாள் மாவட்ட செயலாளர் சதுரகிரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் தாழ்த்தப்பட்ட அருந்ததியின மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துப்புரவு மேம்பாட்டு மைய மாநில துணை செயலாளர் விடுதலை மணி தலைமையில் உடுமலை வட்டாட்சியர் அலுவலகம் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் பொன் ஈஸ்வரன், கட்சியின் நிர்வாகிகள் புக்களம் மணிகண்டன், அறிவொளி ராமு, மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர் ராதா, ஜெயந்தி, தேன்மொழி, மகாலட்சுமி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் வடகிழக்கு ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆம்பூரில் நடைபெறும் மதசார்பின்மை பாதுகாப்போம் மக்கள் எழுச்சி பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் குறித்த துண்டறிக்கை மாதனூர் வடகிழக்கு ஒன்றிய செயலாளர் சாம் தலைமையில் மாதனூர் பேருந்து நிலையத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள், வியாபாரிகள், பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் அகரம் மதன்குமார், மகிமை தாஸ், சந்தோஷ், சக்திகுமார், தினகரன், சிவா, சேட்டு, பிரேம், காந்தி, பிரதாப், ஜான், ராஜேஷ், மனுஷ் மற்றும் கட்சி தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
திருச்சியில் நடைபெற்ற மதசார்பின்மை காப்போம் மாபெரும் பேரணி மாநாட்டின் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் கடலூர் மாவட்டம் வேப்பூர் கூட்டு சாலையில் வருகின்ற முப்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெறுவது குறித்து கடலூர் மேற்கு மாவட்ட கட்சியின் தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி தலைமையில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் நல்லூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆனந்தன், நல்லூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் வேல்முருகன், மங்களூரு மேற்கு ஒன்றிய செயலாளர் சஞ்சீவ் காந்தி, வேப்பூர் அர்ஜுனன், மாநில செயற்குழு உறுப்பினர் செம்மல், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் பொன் பெரியார், அமைப்பு சாரா தொழிலாளர் நல மாநில துணை செயலாளர் பெரியசாமி, முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட துணை அமைப்பாளர் பிரபாகரன், மகளிர் அணியின் மாவட்ட துணை செயலாளர் சுகந்தி, நல்லூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சங்கீதா, மங்களூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சுசீலா, கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாளை மாலை ஐந்து மணிக்கு வேப்பூரில் திருச்சியில் நடைபெற்ற மதசார்பின்மை காப்போம் பேரணி மற்றும் மாநாடு தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த பொதுக்கூட்டத்திற்கான மேடை அமைக்கும் பணி வேப்பூரில் மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி ஏற்பாடு செய்து வந்தார். இந்த பணிகளை மாவட்டத்தின் மேலிட பொறுப்பாளர் கடலூர் துணை மேயர் ப தாமரை செல்வன் மற்றும் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல், மண்டல செயலாளர் ராஜ்குமார் அன்பானந்தம் ஆகியோர் பார்வையிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் நல்லூர் ஒன்றிய செயலாளர் ஆனந்தன், சந்தோஷ், விருத்தாச்சலம், நகர செயலாளர் முருகன், நாரையூர் பெரியசாமி, சுரேஷ், அர்ஜுனன், பெரியசாமி, ராஜ்குமார், ஐயாதுரை உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
மாவட்டம் சார்பில் திருச்சியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் நடைபெற்ற மதசார்பின்மை காப்போம் மாநாட்டினுடைய மாநாடு பேரணியினுடைய தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நாளை மாலை சரியாக ஐந்து மணிக்கு கடலூர் மாவட்டம் வேப்பூரில் நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் அவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அண்ணன் சி ஏ கணேசன் அவர்களும், முன்னாள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தமிழ் தமிழ் மாநில தலைவர் அண்ணன் கே எஸ் அழகிரி அவர்களும் வருகை தர இருக்கிறார்கள். இதற்கான மேடை அமைக்கும் பணியை மாவட்ட செயலாளர் திராவிடமணி அவர்கள் ஏற்ப அவர்கள் செய்து வருகிறார்கள். இந்த மேடை அமைக்கும் பணி மற்றும் பல்வேறு வேலைகள் இதனுடைய பணியினை தற்போது விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் நாங்கள் தற்போது இங்கு பார்வையிட்டு வருகிறோம். இந்த நிகழ்ச்சியின் போது எங்களோடு எங்களுடைய மாவட்ட செயலாளர், மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் அவர்களும், மண்டல செயலாளர் ராஜ்குமார் மற்றும் மண்டல செயலாளர் அன்பானந்தம் அவர்களும் இங்கு வருகின்றுள்ளார்கள். அதே போன்று ஒன்றிய செயலாளர் ஆனந்தன் மற்றும் சுரேஷ் உள்ளிட்ட தோழர்கள் எல்லாம் இங்கே இருந்து இந்த வேலையை பார்த்து வருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறார்கள். நகர நகர செயலாளர் முருகன் உள்ளிட்ட தோழர்கள் இங்கு வருகின்றுள்ளார்கள். இப்போது ஏறத்தாழ நாளை இந்த கூட்டத்திற்கு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் திரளக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதற்குண்டான வேலைகளை எங்களது மாவட்ட செயலாளர்கள் ஏற்பாடு செய்து வருகிறார்கள். நாங்களும் அவர்களோடு இருந்து இந்த பணிகளை செய்து வருகிறோம்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பத்ரகாளியம்மன் கோவில் ரவுண்டானா அருகில் ஈரோடு ஒருங்கிணைந்த மாவட்ட அரசியல் அங்கீகார வெற்றி விழா மதசார்பின்மை காப்போம் மற்றும் தீர்மான விளக்க மாபெரும் பொதுக்கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் அந்தியூர் ஈஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக அந்தியூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஜி வெங்கடாச்சலம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் வடக்கு மாவட்ட துணை செயலாளர் பொன்னரசு, வடக்கு மாவட்ட செயலாளர் அந்தியூர் ஈஸ்வரன், மாநகர் மாவட்ட செயலாளர் சாதிக், தெற்கு மாவட்ட செயலாளர் கமலநாதன், நில மீட்பு மாவட்ட அமைப்பாளர் செந்தில்குமார், மாநில துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த், ஒழுங்கு நடவடிக்கை குழு மற்றும் மாநில துணை செயலாளர் பாவேந்தன், ஈரோடு திருப்பூர் மண்டல துணை செயலாளர் ஜாபர் அலி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.